மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
திரு விஜயகாந்த் அவர்களுடைய மரணம் முற்றிலும் அதிர்ச்சிக்குரியது. தமிழக அரசியலில் ஒரு மாபெரும் சக்தியாக அவர் வளர்ந்து வந்தார். தலைவர் மூப்பனார் அவர்களோடு அவருக்கு மிக நெருக்கமான பழக்கம் இருந்தது. ஏறக்குறைய அந்த காலகட்டங்களில் ஒரு நாளைக்கு 2 முறை கூட தலைவர் மூப்பனார் அவர்களை வந்து சந்திப்பார். அப்பொழுதெல்லாம் அவர் நடிக்கிற படங்கள் முதன் முதலில் ஐயா மூப்பனார் அவர்கள்தான் தனி காட்சியில் பார்க்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கதர் சட்டை தான் அணிவார். அவருடைய தந்தையார் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர். தேசியத்தின் மீது அளவு கடந்த நம்பிக்கையுடையவர். நல்ல முறையில் வளர்ந்து வந்த அந்த இயக்கம் அவருடைய உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சிறந்த தமிழ் பற்றுடையவர், எதையும் தைரியமாக சொல்லக்கூடியவர். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூட நேற்று நாக்பூரிலிருந்து தன்னுடைய இரங்கலை தெரிவித்தார்கள். காரணம், தேசிய அரசியலிலும் அவர் கால் ஊன்றி இருந்தார். இங்கிருக்கிற பல தலைவர்களோடும் அவருக்கு நெருக்கமான பழக்கம் இருந்தது. இவ்வளவு பழக்கங்களும் வாய்ப்புகளும் வசதிகளும் மக்கள் செல்வாக்கும் இருந்தும் கூட இன்றைக்கு அவர் இயற்கை எய்தினார், நம்மிடையே இல்லை என்பது நமக்கு ஒரு மனக்கவலையை தருகிறது. நேற்றிருந்தார் இன்றில்லை என்பதுதான் நமக்கு இருக்கிற ஒரு சோகம். அவருடைய இழப்பால் அவருடைய குடும்பம் வாடுகிறது, அவருடைய இயக்கம் வாடுகிறது. திரைத்துறைக்கே ஒரு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய குடும்பத்தாருடைய துயரத்தில் தமிழக காங்கிரஸ் தன்னுடைய பங்கை செலுத்துகிறது. நாங்களும் அதற்காக மிகவும் வருத்தப்படுகிறோம், கண்ணீர் சிந்துகிறோம்.
சார், அவருக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று பாஜக சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
எங்களுடைய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மாணிக்கம் தாகூர் அவர்களும் அவருக்கு ஒரு மணிமண்டபம், நினைவு மண்டபம் எழுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். செய்ய வேண்டியதுதான். தமிழகத்தில் அவருடைய நினைவை போற்றி பாதுகாக்க வேண்டியது தமிழர்களாகிய நம்முடைய கடமை.
இப்போ டெல்லியில் வந்து தேசிய இந்த நடக்குது அந்த எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி கூட்டம், அதுக்கு வந்திருக்கீங்க. எத்தனை நாள் நடக்குது? அதில் என்ன சார், என்ன மாதிரியான விவாதங்கள்?
இன்று மட்டும்தான் நடக்கிறது. தேர்தலை பற்றி கலந்து பேசுவதற்காக வழிகாட்டும் குழுவை நியமித்திருக்கிறார்கள். முகுல் வாஷ்னிக் அவர்கள்தான் வழிகாட்டு குழுவினுடைய தலைவர். இன்றைக்கு அவரோடு விவாதிப்போம். எவ்வளவு தொகுதிகள் கேட்பது என்பதை பற்றி யோசிப்போம். வழிகாட்டு குழுவினுடைய முடிவு இறுதியானதாக இருக்கும்.
சார், கடந்த முறை வந்து 9 தொகுதி நீங்கள் போட்டியிட்டு 8ல் வெற்றி பெற்றீங்க. ஸோ அதே சூழ்நிலை இந்த பக்கம் இந்த தடவையும் நடைபெறுமா, இல்லை புதுமுகங்களுக்கெல்லாம் அதில் வந்து வாய்ப்பு கொடுத்துருங்க?
சார், பாரத் ஜோடோ யாத்திரையே கடந்த முதல் தடவையாக தொடங்கிய பிறகு கர்நாடக தேர்தலில் வந்து காங்கிரஸ் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சு. இப்போ இரண்டாவது முறையாக கிழக்கு மாநிலங்களிலிருந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து இரண்டாவது முறையாக தொடங்குகிறார். இது எந்த வகையில் தாக்கத்தை இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
தலைவர் ராகுல் காந்தியினுடைய இந்திய ஒற்றுமை பயணம் என்பது தேர்தலை மையமாக வைத்து நடத்தப்படுவது அல்ல. அவர் சென்ற முறை அவருடைய நடைபயணத்தில் ஒரு இடத்தில் கூட அவர் அரசியல், காங்கிரஸ், பதவி இவைகளை பற்றி பேசவில்லை. மகாத்மா காந்தியினுடைய தண்டி யாத்திரை எப்படி இந்திய மக்களை மையமாக வைத்து இந்தியாவினுடைய வளத்தையும் ஒற்றுமையை மையமாக வைத்து நடத்தப்பட்டதோ அப்படிதான் இதுவும் நடத்தப்படுகிறது. ராகுல் காந்தி அவர்கள் இந்திய ஒற்றுமையை விரும்புகிறார். எது மத வெறுப்பு, ஜாதி வெறுப்பு இவைகளை அவர் துறக்க வேண்டும் என்று கருதுகிறார். மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். அதை பரப்புரை செய்வதற்காகத்தான் இந்த நடைபயணம்.